அரக்கோணத்தில் பாமகவின் 36ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு அக்கட்சியினர் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சுவால்பேட்டையில் வன்னியர் சங்க கட்டிடம் அமைந்துள்ளது. இங்கு பாமகவின் 36ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு பாமக மற்றும் வன்னியர் சங்க கொடியேற்றும் விழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட பாமக செயலாளர் சரவணன் கட்சி கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நகர செயலாளர் மணி, நகர தலைவர் பாலாஜி, நெமிலி ஒன்றிய குழு துணைத் தலைவர் தீனதயாளன், ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட அமைப்பு செயலாளர் கிருஷ்ணன், வழக்கறிஞர் சக்கரவர்த்தி, மாவட்ட பொருளாளர் உமா மகேஸ்வரி, ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன் மற்றும் பாமக வன்னியர் சங்க நிர்வாகிகளான சிலம்பம் ராஜ், டெய்லர் நாகராஜ், ராதாகிருஷ்ணன், பாபு, விஜயகுமாரி, ராஜகுமாரி, ரமேஷ் பாபு, லோகியா, வடமாம்பாக்கம் அரி, வழக்கறிஞர் அணி ரமேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
மருத்துவர் சின்னையா வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே! மருத்துவர் ஐயா வாழ்கவே! முன்னிட்டு நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் மூவண்ண கொடி ஏற்றி வைத்துள்ளார். நம்முடைய குலக்கொடியான வன்னியர் சங்க கொடியினை ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆமா கிருஷ்ணன் அவர்கள் வன்னியர் சங்க கொடியினை ஏற்றி வைத்து வாழ்த்து வழங்குவார். மருத்துவர் சின்னையா வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! வன்னிய சங்கம் வெல்கவே! அண்ணன் மாவீரன் ஜெய குரு புகழ்.
கொடி பின்னாடி பிடிங்க. நம்முடைய இதய தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய.